பல மனிதர்கள், நான் இந்த நடைபாதை ஞானோபதேசம் என்று எழுதியிருக்கிறேனே, இது மாதிரி சாதாரண மனிதர்கள் பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் அறியாமலேயே எனக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். பிச்சைக்காரர்களிலே இருந்து பரதேசிகள் வரை நம் ஊரிலே ஞானவான்களாக இருப்பதனை நான் கண்டிருக்கிறேன். சிறு வயதில் ஒரு கோயிலுக்கு போயிருந்த பொழுது நான் குளத்தருகே போய் கால் வழுக்கி குளத்தில் விழுந்த பொழுது என்னை ஒரு சாமியார் தூக்கி காப்பாற்றினார். அவருக்கு பெயர் ராமலிங்க பண்டாரம் என்று பெயர். எங்கள் ஊர் தெருக்களிலே மாலை நேரத்தில் விளக்கு வைத்த பிறகு பாட்டு பாடி கொண்டு வருவார். அவர் பாடுகிற பாட்டெல்லாம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருட்பா பாடல்கள். அவர் மூலம் அந்த பாடல்களை நான் கற்றேன். அவர் ராமலிங்க சுவாமிகளின் சரிதத்தை எனக்கு சொல்லி தந்திருக்கிறார். இது மாதிரி வாழ்க்கையின் மகத்துவத்தை எளிய மனிதர்கள் மூலம் கற்பதுதான் எனக்கு ஏற்புடையதாக இருந்தது. அவ்வாறு தொழிலாளிகளிடமும் சாதாரண மனிதர்களிடமும் ஒடுக்கப்பட்டவர்களிடமும் இந்த வாழ்க்கையின் உண்மை உயிர்ப்பு துடித்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த நம்பிக்கையை எல்லாருக்கும் தருதல் வேண்டும். விரக்தியுற்ற மனிதர்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும். வாழ்க்கையின் அவலங்களினால் மனமுடிந்து போகிறவர்களுக்கு வாழ்க்கை இப்படியே இராது, இது மாறும் என்கிற நம்பிக்கையை நானே அவர்களிடமிருந்து கற்று அவர்களுக்கு திருப்பி சொன்னேன்.